பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லைஸா அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும். ஹஜ்ஜுடைய காலங்களிலே உங்களுடைய இறைவனினுடைய அருளை நீங்கள் தேடுவது, அதாவது வியாபாரம் பண்ணி ஹலாலான முறையில் சம்பாதிக்கிறது உங்கள் மேலே குற்றம் இல்லை. ஃபைதா ஃபகுத்தும் மின் அரஃபாத்தின், அரஃபாத்தில் இருந்து நீங்கள் எப்போ புறப்படுவீங்களோ ஃபதுக்குருல்லாஹ இந்தல் மஷரில் ஹராம், மஷருல் ஹராமிலே அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். வதுகுரூஹு கமா ஹதாக்கும், உங்களுக்கு அந்த அல்லாஹ் நேர்வழி காட்டியதைப் போல அல்லாஹ்வை நீங்கள் ஞாபகம் செய்யுங்க, திக்ரு செய்யுங்க. வயின் குன்தும் மின் கப்லிஹி லமின தால்லீன், இதற்கு முன்னால் நீங்கள் வழி தவறியவர்களிலே இருந்தீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். இந்த ஆயத்துக்கு ஒரு சில விளக்கங்கள் நேற்று உங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. அதாவது ஹஜ்ஜுடைய காலங்களிலே, ஹஜ்ஜுடைய அமல் இல்லாத மற்ற நேரங்களிலே வியாபாரம் பண்ணலாமா, எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலாமா, அதை பற்றியெல்லாம் விளக்கங்கள் நேற்று உங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி அரஃபாத் மைதானத்தில் தங்குறது, அதுக்கு ஹஜ்ஜில் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கிறது, முஸ்தலிஃபாவுக்கு போகிறது அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, இதை பற்றியெல்லாம் நேற்று கொஞ்சம் பேசணும். அந்த தொடரில் இன்றைக்கி ஒரு சில செய்திகள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முன்னால். அமீருல் மூமினீன் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்களுடைய ஒரு அறிவிப்பு. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஹஸ்ரத் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு போய் ஹஜ்ஜு செய்ய வச்சாங்க. ஹஜ்ஜு செய்ய வச்சாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன அமல் செய்யணும் அப்படிங்கிறத ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அரஃபாத் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு எப்போ போனாங்களோ அப்போ ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல, அரஃப்த என்ன நீங்கள் அறிந்து கொண்டீர்களா அப்படின்னு கேட்டாங்க. அரஃப்த, அரஃப்தங்கிற வார்த்தைக்கு அரபியில் அதுதான் அர்த்தம். அரஃப்த என்ன நீங்கள் அறிந்து கொண்டீர்களா அப்படின்னு கேட்கும்போது ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அரஃப்து, நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இதுக்கு முன்னாலேயே ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த இடத்துக்கும் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அரஃப்து, நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் அந்த இடத்துக்கு அரஃபா அப்படின்னு சொல்லி பேராயிருச்சு. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், அல்லாஹ் தாலா உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமையும் இறக்கும்போது ரெண்டு பேரையும் ஒவ்வொரு இடத்துல இறக்கி விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவங்க ஹஜ்ஜில் தான் போய் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க. அவங்க ஒன்று சேர்ந்த இடம் இருக்கிறதே ஆதம நபி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டுபிடித்த இடம், அது அரஃபாவுடைய இடம். ஸோ அந்த அடிப்படையிலேயும் அதுக்கு அரஃபா என்பதாக சொல்லப்படுது அந்த இடத்துக்கு. எதுவோ ஆக மொத்தத்தில் அரஃபாவுடைய இடத்தினுடைய பேருக்குண்டான காரணம் இதுதான். அதில் ஒரு பெரிய ஒரு விஷயமெல்லாம் இல்லை, இருந்தாலும் நம்மளுடைய நாலேஜுக்காக நான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹஜ்ரத் அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி, இப்னு அப்பாஸ் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹ் தாலா அன்ஹு, ஹஜ்ரத் இப்னு உமர் ரதி அல்லாஹ் அன்ஹு, ஹஜ்ரத் அபு முஜாஹித், இவங்க எல்லாரும் இதைத்தான் சொல்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். அதுக்கு மேலே அரஃபாத் என்ற பேர், மஷருல் ஹராம் என்ற பேர், மஷருல் அக்ஸா என்ற பேர், அலால் என்ற பேர், இது எல்லாமே அரஃபாத்துடைய பேர் தான். நிறைய பேர்கள் அந்த அரஃபாத்துடைய இடத்துக்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மலைக்கும் வந்து அரஃபாத்து மலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ரஹ்மத்து மலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஜபலுர் ரஹ்மா அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அபு தாலிபுடைய ஒரு பிரபல்யமான ஒரு கவிதை கசீதா, அந்த கசீதாவிலேயும் இந்த விஷயம் இருக்குது. ஜாஹிலியாவுடைய காலத்திலே அஹ்லுல் ஜாஹிலியாக்கள், மடமை காலத்து மக்கள் இருக்கிறாங்களே, அவங்களும் ஹஜ்ஜுக்கு போனாங்கன்னா அந்த அரஃபாத்து மைதானத்தில் போய் தங்குவாங்க. ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, நம்ம தங்குறதுக்கும் அவங்க தங்குறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஐயாமுல் ஜாஹிலியாவில் அந்த மடமை காலத்து மக்கள் அரஃபாத்தில் போய் தங்குனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை உச்சியில் வெயில் வந்து மலை உச்சிக்கு வர வரைக்கும் தான் அரஃபாத் மைதானத்தில் இருப்பாங்க. அதாவது ஒரு மனிதனுடைய தலையில் தலப்பா கட்டின மாதிரி அந்த மலை உச்சிக்கு முழுமையாக வெயில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அப்புறம் மேலே என்ன பண்ணுவாங்க, அரஃபாத்தில் இருந்து கிளம்பிடுவாங்க, அரஃபால இருந்து கிளம்பிடுவாங்க. இது ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய பழக்கம். மடமை காலத்தில் அந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரஃபாத் மைதானத்தில் சூரியன் மறைகின்ற வரையிலும் அங்கே இருக்கணும். சூரியன் மறைகிற வரைக்கும் அரஃபாத்தில் இருக்கணும். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமேலே அரஃபாவில் இருந்து கிளம்பணும். அரஃபாவில் இருந்து கிளம்பி முஸ்தலிஃபாவுக்கு போய் சேரணும். முஸ்தலிஃபாவில் போய் அங்கே போய் தங்குறது. முஸ்தலிஃபாவில் போய் நபி அவங்க தங்குனாங்க. தங்கிட்டு காலையில் வெள்ளனமே அவ்வல் வக்தில் அதாவது இருட்டு இருக்கும், இன்னும் சந்திரன் மறைந்து இருக்காது. அந்த மாதிரி நிலையிலேயே சுபுகுடைய அவ்வல் வக்துல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுகுடைய தொழுகையை தொழுது விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுகுடைய ஆஹிர் வக்து கடைசி நேரத்தில் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. முஸ்தலிஃபாவில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ நம்மளுடைய முறை அதுதான். நம்ம வந்து அரஃபாவில் வந்து சூரியன் மறைகிற வரைக்கும் தங்கணும். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமேலே அரஃபாவில் இருந்து கிளம்பணும். முஸ்தலிஃபாவுக்கு போய் சேரணும். முஸ்தலிஃபாவில் காலையில் அவ்வல் வக்தில் போய் தொழுதுட்டு அவ்வல் வக்தில் சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாலேயே அங்கேருந்து கிளம்பிடணும். இது நம்மளுடைய முறை. ஹஜரத்து முஸ்வர் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அரஃபா மைதானத்தில் ஹுத்துபா கொடுத்தாங்க. அரஃபா மைதானத்தில் ஒரு ஹுத்துபா நடக்கும், ஒரு பிரசங்கம். பொதுவாக ஹஜ்ஜுடைய காலங்களில் அங்கே உள்ள கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அங்கே இமாம், ஹஜ்ஜுடைய இமாம்னு சொல்லி ஒரு இமாமை நிர்ணயிப்பார்கள். அந்த இமாம் வந்து அங்கே தொழுகை நடத்துவார், ஹுத்துபா கொடுப்ப, இதெல்லாம் அங்கே நடக்கும். அந்த அமல் எல்லாரும் போய் கலந்துக்கவும் முடியாது. கலந்துக்கிறவங்க கலந்துக்குவாங்க, மற்றவங்க அவங்கவுங்க டென்ட்லேயே தொழுதுக்குவாங்க. அங்கே போய் அந்த ஹஜ்ஜுடைய இமாமோட தொழுதோம் அப்படின்னு சொன்னால் அங்கே ஜம்மு செய்கிறதுக்கும் ஹனஃபி மதுஹபுல அனுமதி இருக்குது. ஜம்மு செய்கிறதுனா ரெண்டு தொழுகையை சேர்த்து தொழுகிறது. அது அங்கே அந்த ஹஜ்ஜுடைய இமாமோட போய் தொழுதாதான் அந்த மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் டென்ட்டில் தொழுதோம்னா அவங்கவுங்க அந்தந்த வக்தில் தொழுதுக்க வேண்டியது தான். லோகர் அசரோடெல்லாம் அப்படின்லாம் சேர்க்க முடியாது. அந்தந்த வக்து தொழுகையை அந்தந்த வக்து தொழுகை நேரம் வரும்போது நம்ம தொழுதுக்க வேண்டியது ஆச்சுங்களா. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அரஃபாத் மைதானத்தில் ஹுத்துபா கொடுத்தாங்க. முஸ்வர் இப்னு மஹ்ரமா சொல்கிறார், பிரசங்கம் செஞ்சாங்க. ரசூலுல்லாவினுடைய வளமையான பழக்கத்தை போல ஹம்து சனா ஓதுனாங்க. பிறகு அம்மா பாத் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி முடிச்சுட்டு பெருமானார் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ஜுல் அக்பர் என்பது இன்றைய நாள்தான், இதுதான் ஹஜ்ஜுல் அக்பர் அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்புறம் பெருமானார் சொன்னாங்க, பாருங்க மக்களே, முஷ்ரிக்குகளும் விக்கிரக வணங்கிகளும் இருக்கிறார்களே, அரஃபாத் மைதானத்திலே மலை உச்சியிலே வெயில் வருகிற வரையிலும் தங்குவார்கள், பிறகு அரஃபாத்திலே இருந்து அவர்கள் கிளம்பி விடுவார்கள். ஆனால் நம்ம அப்படி கிளம்பக்கூடாது. ரசூல்லா அந்த பிரசங்கத்தில் சொல்கிறாங்க, நம்ம அப்படி கிளம்பக்கூடாது. நம்ம சூரியன் மறைகின்ற வரையிலும் அரஃபாத்திலே தங்கி இருக்க வேண்டும். அரஃபாத்தில் தங்கி சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் மேலே தான் நம்ம இங்கே இருந்து நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிரசங்கத்தில் சொன்னாங்க. அப்போ ஒரு மசாயில் தெரிஞ்சு போச்சு, அரஃபா மைதானத்தில் சூரியன் மறைகிற வரைக்கும் தங்கியே ஆகணும் அப்படிங்கிறது. ஓகே, இது ஒன்று. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. மஷருல் ஹராம்ல இருந்து, மஷருல் ஹராம்னு சொன்னால் முஸ்தலிஃபா, அரஃபாலேருந்து முஸ்தலிஃபா போவாங்க. அந்த முஸ்தலிஃபாவுக்கு தான் மஷருல் ஹராம் சொல்லுவாங்க. அந்த முஸ்தலிஃபாவில் வந்து காஃபிர்கள் முஷ்ரிக்கீன்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அவங்கெல்லாம் வந்து சூரியன் உதித்ததற்கு பிறகுதான் அங்கேருந்து முஸ்தலிஃபாவில் இருந்து அவங்க கிளம்புவாங்க. அவங்க நல்லா வெயில் உச்சிக்கு வரும்போது அங்கேருந்து அவங்க போய்கிட்டு இருப்பாங்க முஸ்தலிஃபாவிலேருந்து கிளம்பி. ஆனால் நம்ம அப்படி கிளம்பக்கூடாது. நம்ம சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாலேயே முஸ்தலிஃபாவில் இருந்து கோயிங், முஸ்தலிஃபாவில் இருந்து கிளம்பிடணும். முஸ்தலிஃபாவில் இருந்து கிளம்பி முஸ்தலிஃபாவில் இருந்து மினாவை நோக்கி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதாவது சுருக்கமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, முஷ்ரிக்கீன்கள் என்ன செஞ்சாங்களோ அதுக்கு நேர் மாற்றமாக நம்ம செய்யணும். ஐயாமுல் ஜாஹிலியாவில் முஷ்ரிக்கீன்கள் என்ன மாதிரி அவங்க காரியங்களெல்லாம் இருந்துச்சோ அதுக்கு நேர் மாற்றமாக நம்முடைய காரியங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சுருக்கமாக நம்ம விளங்கிக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். ஹஜ்ரத் இந்த அறிவிப்பை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் ஹஜ்ரத் முஸ்வர் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்து கேட்டதாக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் கேட்டதாக சொல்கிறது அந்த வார்த்தை வந்து சரியாக எனக்கு தெரியலை. ஹஜ்ரத் மஸ்வர் அவங்க வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்கிறத பார்த்தாங்க ப்ராக்டிக்கலாக. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி தான் செஞ்சாங்க. அரஃபாத்தில் சூரியன் மறையிற வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்புனாங்க. முஸ்தலிஃபாவில் வெள்ளனமே அவ்வல் வக்தில் தொழுதுட்டு சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னால் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இது ரசூல்லா செஞ்சு இவங்க பார்த்தாங்க. இவங்க ஒன்றும் கேட்டதை ஒன்றும் சொல்லலை, கேட்டதையும் கேட்டும் இருப்பாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கத்தில் சொல்லியிருக்காங்கல்ல, கேட்டும் இருப்பாங்க. அதே நேரத்தில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை இப்படித்தான் செஞ்சாங்க. ஸோ அதனால் ஹாஜிகள் ஹஜ்ஜுடைய காலங்களில் அவங்க இந்த மாதிரி தான் செய்யணும். இது அரஃபாத் மைதானம் முஸ்தலிஃபாவுடைய ஒரு சின்ன விளக்கம். இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், நாளைக்கு பேசுவோம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன்.